இந்த பூத்துறை கிராமம் உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் இது. இதற்கு முன்னால் யாரும் இந்த புத்தகம் எழுதியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. எழுதியிருக்காங்களா? இல்லை. முதன் முதலாக இந்த பூத்துறை மண்ணிலிருந்து நம்முடைய மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் சுமிஜின் டொனால்ட் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டு இருக்கிறார் என்றால் அவரை உண்மையிலேயே நாம் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். இது அவர் பல நாட்களாக உட்கார்ந்து அமர்ந்து ஆராய்ந்து பல சிந்தனைகளோடு ஒரு நூலை வெளிக்கொணர்ந்திருக்கிறார். இந்த மீனவ மக்களுடைய வாழ்க்கையை, அவர்கள் சந்திக்கின்ற சவால்களை எழுத்து வடிவிலே அழகாக மரம்பிடியாளி என்ற ஒரு தலைப்பிலே அழகான ஒரு நூலை வெளியிட்டிருக்கின்றார். அது கட்டுமரத்தை பற்றி பேசுறாங்க அந்த நூலில். இன்றைக்கெல்லாம் உள்ள சின்ன குழந்தைகளுக்கு கட்டுமரம் என்னன்னா தெரியுமானா கண்டிப்பா தெரியாது. அந்த கட்டுமரத்துல இப்போ உள்ள மீனவர்களுக்கு உடல் வந்து ரொம்ப வலிமையா இருக்காது. சுமிஜினுடைய அப்பாவுடைய உடம்பை பார்த்துருக்கீங்களா? அவருக்கு ஏற்கனவே எழுபது வயசுக்கு மேல இருக்கும் கண்டிப்பா, அப்படித்தானே? எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுதான். இன்னமும் அவர் கட்டுமரம் போல கட்டோட போல இருக்கிறாருன்னா காரணம் என்னன்னா, அந்த காலத்துல அந்த கட்டு மரத்தை அவங்க கட்டு மரத்துல கண்டிப்பா அவங்க பயணம் செஞ்சிருப்பாங்க. நான் பார்த்துருக்கிறேன். கட் கட்டு மரத்துல போகும்போது அந்த அலையோடு அவங்க அந்த கட்டு மரத்தை தள்ளி அதில் ஏறி குதிச்சு ஏறுவாங்க பாருங்க. அது எல்லாராலும் முடியாது. இப்ப நம்முடைய குழந்தை இளைஞர்கள் எல்லாம் கூட அந்த கட்டு மரத்தை துள்ளி குதிச்சு ஏற சொல்லுங்க, அவர்களால முடியாது. அதே மாதிரி அந்த துடுப்பு வச்சு அந்த கடல் அந்த அலையில போராடி போறாங்க பாருங்க முன்னாடி முன்னாடி அதுதான் பெரிய சவாலான விஷயம். இன்றைக்கு ஏறி உட்கார்றோம், பட்டுனை தட்டுறோம், சொர்றோன்னு போறோம் வர்றோம். ஆனா கட்டுமரத்தில் பணி செய்தவர்களுடைய உடல் எவ்வளவு வலிந்திருக்கும், இருந்தாலும் அவர்களுடைய உடல் இன்று இறுக்கமாக, வயதானாலும் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்றால் அந்த கட்டுமரத்தில் அவர்கள் பட்ட வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா அதில் போய் சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக போய் மீன் மீன் பிடிச்சிட்டு வர்றது எளிதான காரியம் அல்ல. அதே போல் ஒரு தடவை நம்ம ஞாயிற்றுக்கிழமை மறையுரையில கூட சொல்லியிருக்கிறேன், மீனவர்கள் தான் உண்மையான விஞ்ஞானிகள் என்று. அதுதான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் அவர்களும் சொன்னாங்க. இந்த ஜிபிஎஸ் அது இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி மீனவர்களுக்கு தெரியும் நீரோட்டம் எப்படி இருக்கின்றது, காற்றின் வேகம் எப்படி இருக்கின்றது, எந்த திசையை நாம் கட்டுமரத்தை செலுத்த வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்பொழுதுதான் தொழில்நுட்பங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே அவர்களுடைய அனுபவத்தின் வாயிலாக ஒரு சிறந்த ஒரு மீன்பிடி தொழிலை அவர்கள் கையாண்டிருக்கின்றார். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை யதார்த்தங்களை இந்த நூலிலே அழகாக சகோதரர் சுமிஜின் எடுத்துரைத்திருக்கின்றார். அவர்களை பாராட்டுவோம், அவர்களை வாழ்த்துவோம். இன்னும் அவர்கள் வளர வேண்டும், இன்னும் பல புத்தகங்களை எழுத வேண்டும். இந்த மண் அவரை நினைத்து இன்று பெருமைப்படுகின்றது. இந்த புத்தகங்கள் இன்று ஒரு சில மனிதர்கள் கையிலே நிச்சயமாக செல்லும். பூத்துறை வெளியூர் உள்ளவர்களும் அறிந்து கொள்வதற்கு இந்த நூல் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். ஆகவே அவர் எடுத்த இந்த முயற்சிக்கு உங்கள் அனைவரின் சார்பாக அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இன்னும் அவர் வளர வேண்டும். இறையாசிரியர் உங்களோடு இருக்கட்டும். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.